காலேஜுக்கு படிக்க போறான் கண்ணு மகன்னு சொல்லி காசு பணம் அனுப்பி வைக்கிறோம் கடன்பட்டு வீட்டில். அங்க கலரை பார்த்து சைட்டடிக்கிறான் காலேஜ் கேட்டில். காலேஜுக்கு படிக்க போறான் கண்ணு மகன்னு சொல்லி காசு பணம் அனுப்பி வைக்கிறோம் கடன்பட்டு வீட்டில். அங்க கலரை பார்த்து சைட்டடிக்கிறான் காலேஜ் கேட்டில். புள்ள படிக்குதாம் படிப்பு செல்லம்மா பைத்தியம் உனக்கு, குடும்பம் கடனிலே தவிப்பு புள்ளையோ ரோட்டுல சைட்டு. புள்ள படிக்குதாம் படிப்பு செல்லம்மா பைத்தியம் உனக்கு, குடும்பம் கடனிலே தவிப்பு புள்ளையோ ரோட்டுல சைட்டு. மேல் படிப்பு படிக்கணும்னா மேட்டாங்கரைய வித்தோண்டி புள்ள மேல் படிப்புல முன்னேற்றம் அவன் பல முடியில கித்தாப்பு. மேல் படிப்பு படிக்கணும்னா மேட்டாங்கரைய வித்தோண்டி புள்ள மேல் படிப்புல முன்னேற்றம் அவன் தலை முடியில கித்தாப்பு. சூட்டு கோட்டு வேணுமுன்னா அண்டா குண்டா வித்தோண்டி, சூட்டு கோட்டு வேணுமுன்னா அண்டா குண்டா வித்தோண்டி அவன் சினிமாக்காரி படத்தை பார்த்து தலகாணிய பிச்சாண்டி. அவன் சினிமாக்காரி படத்தை பார்த்து தலகாணிய பிச்சாண்டி, தலகாணிய பிச்சாண்டி. புள்ள படிக்குதாம் படிப்பு செல்லம்மா பைத்தியம் உனக்கு, குடும்பம் கடனிலே தவிப்பு புள்ளையோ ரோட்டுல சைட்டு. புத்தக நோட்டு வேணும்னா புளிய மரத்தை வித்தோண்டி புள்ள புருசுலியின் படத்தை பார்த்து வீட்டு கதவை உதச்சாண்டி. புத்தக நோட்டு வேணும்னா புளிய மரத்தை வித்தோண்டி புள்ள புருசுலியின் படத்தை பார்த்து வீட்டு கதவை உதச்சாண்டி. விடுதி பில்லு கட்டணும்னா வெதனல்லையும் வித்தோண்டி, விடுதி பில்லு கட்டணும்னா வெதனல்லையும் வித்தோண்டி. அங்க அவன் விடிய விடிய தண்ணி அடிச்சு தேவாங்காட்டம் போனாண்டி. விடிய விடிய தண்ணி அடிச்சு தேவாங்காட்டம் போனாண்டி, தேவாங்காட்டம் போனாண்டி. புள்ள படிக்குதாம் படிப்பு செல்லம்மா பைத்தியம் உனக்கு, குடும்பம் கடனிலே தவிப்பு புள்ளையோ ரோட்டுல சைட்டு.
காலேஜ் பீஸ் கட்டணும்னா கரவ மாட்ட வித்தோண்டி. புள்ள கணக்கு தேர்வு மார்க்க பார்க்க பெத்த நமக்கே வெக்கமடி. காலேஜ் பீஸ் கட்டணும்னா கரவ மாட்ட வித்தோண்டி. புள்ள கணக்கு தேர்வு மார்க்க பார்க்க பெத்த நமக்கே வெக்கமடி. இப்படியான நிலைமை நம்ம புள்ள வளர்த்த கொடுமை. இப்படியான நிலைமை நாம புள்ள வளர்த்த கொடுமை. காலங்கடைக்கிறது அருமை, அதை உணர்ந்து படிச்சா பெருமை. காலங்கடைக்கிறது அருமை, அதை உணர்ந்து படிச்சா பெருமை. காலேஜுக்கு படிக்க போறான் கண்ணு மகன்னு சொல்லி காசு பணம் அனுப்பி வைக்கிறோம் கடன்பட்டு வீட்டில். அங்க கலரை பார்த்து சைட்டடிக்கிறான் காலேஜ் கேட்டில். காலேஜுக்கு படிக்க போறான் கண்ணு மகன்னு சொல்லி காசு பணம் அனுப்பி வைக்கிறோம் கடன்பட்டு வீட்டில். அங்க கலரை பார்த்து சைட்டடிக்கிறான் காலேஜ் கேட்டில். புள்ள படிக்குதாம் படிப்பு செல்லம்மா பைத்தியம் உனக்கு, குடும்பம் கடனிலே தவிப்பு புள்ளையோ ரோட்டுல சைட்டு. புள்ள படிக்குதாம் படிப்பு செல்லம்மா பைத்தியம் உனக்கு, குடும்பம் கடனிலே தவிப்பு புள்ளையோ ரோட்டுல சைட்டு.